ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிய முறையில் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வளவோ பெரிய பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் சிங்கத்தை போல் தனித்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் தான். நிறைய பிரச்சனையை தனித்து தான் யூஸ் பண்ணுவீங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு வெளியே சொல்கிறதுக்கே நீங்கள் கொஞ்சம் வெக்கப்படுவீங்க. என்னப்பா இது ஒரு பிரச்சனையை போய் நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளாலே முடியலன்னா நம்மளை எல்லாம் தப்பாக நினைப்பாங்களோ, நம்மளை ஒரு மாதிரி அலட்சியப்படுத்துவாங்க, அதனால நம்ம பிரச்சனை இல்லாத மாதிரியே இருந்துக்கோன்னு நிறைய பேர் மூடி மறைச்சிருவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே போட்டு அப்படியே வச்சு ரணமாக்கிடுவீங்க. அதில் சிம்மராசிக்காரர்கள் தெளிவு, நல்ல தெளிவாக தான் செயல்படுவீங்க. ஏன்னால் உங்கள் ராசிநாதன் சூரியன். சூரியன் உங்களுக்கு மட்டும்தாங்க சூரிய பகவான் ராசிநாதனாக வர்றார், மிச்சம் எந்த ராசிக்குமே கிடையாது. பாருங்க, தனித்து அவரும் தனிச்சே தான் இருக்கார், உங்களை மாதிரியே அவரும். இதுதான் இயல்பு. உங்கள் குணமே அப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா உடனே கேட்டுக்கலாம் மாட்டீங்க. அது முடியாதுன்னு சொல்லி, அதெல்லாம் முடியாது, ஏன் நான் ஏன் செய்யணும் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. எதை ஒன்றுக்கும் ஒத்து போகவே மாட்டீங்க, அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போக மாட்டீங்க. அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, செய்யலாமா வேணாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வருவீங்க. இது ஒரு நல்ல பழக்கத்துக்கு தான் இது கரெக்ட் தான். ஆனால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நீங்கள் எதையும் மதிக்காதவங்க, தலகணம் பிடிச்சவங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் செய்யறது சரி. எது ஒன்று சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. அப்படி கேட்டாலும் யோசிச்சு தான் செய்வீங்க. அது ஒரு சிலவங்க இவன் திமிர் பிடிச்சவங்கப்பா, இவங்க கிட்டலாம் நம்ம பேச முடியாது, தலகணம் பிடிச்சவங்கப்பா அப்படின்ட்டு உங்களை தவறாக சித்தரிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட போகிறதில்ல, அது வேறு விஷயம். இதெல்லாமா நீங்கள் கவலைப்பட்டுட்டா இவ்வளோ நாள் காலத்தை கடத்திட்டு இருக்கீங்க. நான் இப்படித்தான், இப்படி இருந்தால் என் கூட பழகு, இல்லைன்னா போயிட்டே இருன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நேரம் நல்லா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. பரவாயில்ல, பிரச்சனைகள் இல்லை. ஏதோ ஒரு சில கிரகம் உங்களுக்கு சுமாரான பலனை கொடுத்துட்ருக்கு. அதுக்காக உங்களுக்கு எந்த வித நல்லதும் இல்லைன்னு கிடையாது. எல்லா விதமும் நல்லதாக இருந்தாலும் சின்னதாக ஒரு கிரகம் உங்களுக்கு சுமாரான பலனை தருது, அவ்வளோதான். சூரியன் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே இப்போ அமைப்பும் சரியான அமைப்பாக இருக்குது. ராசிநாதனும் அவரே, உங்களுக்கு பார்க்கும் பார்வையும் நல்ல இடத்துல பார்க்குறாரு. அப்போ வந்து எப்படி இருக்குது கிரகங்களில் ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்குறார். தெளிவாக இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் அதற்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக கேட்டு வாங்குவீங்க. நான் தான் செஞ்சேன், எனக்கு ஏன் இதை நீங்கள் செய்யலை அப்படிங்கிற அளவுக்கு கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் கௌரவமாக இருக்கணும். எந்த வேலை செய்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் எனக்கு மரியாதை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, அது கிடைக்கும்.
அதே போல் கொடுப்பீங்க. சின்ன குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுப்பீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. அப்போ நீங்கள் கொடுக்கும் பொழுது திருப்பி உங்களுக்கு கொடுக்கலன்னா கோபம் வரதான் செய்யும். இது இயற்கையான ஒன்று தானே. இதுக்காக உங்களை கோவக்காரங்கன்னு சொல்கிறதும் தவறு. அது அவங்களோட அறியாமை, புரிதல் இல்லை, அவ்வளோதான். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவை கொடுக்குறார். பொருளாதார முன்னேற்றம் இருக்குது, சரியான அமைப்பு இருக்குது. இப்போ உங்களோட வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்துவமாக இருக்கும். எதை செய்தாலும் வெற்றி, எப்படி செய்தாலும் சரியான அமைப்பு வந்துடும். பேசக்கூடிய இடத்துல கூட பொறுமையாக நிதானமாக பேசிட்டீங்கன்னா ஜெயிச்சுட்டு வருவீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இடத்துல பிரச்சனைனா அங்கே வந்து சரியாக நியாயம் சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தா நீங்கள் தான் சொல்லுவீங்க. இது சரி, இது தப்பு, நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு பேசுவீங்க. அது பணக்காரனாக இருந்தாலும் பயப்பட மாட்டீங்க, ஏழையாக இருந்தாலும் விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. நீ பண்ணது தப்புனா தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இப்போ சூரிய பகவான் உங்களை வச்சிருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, கடன் அடையும். எவ்வளோ கடனுங்க, வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி இந்த கடன் அந்த கடனை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்குங்க. ஆனால் கடன் மட்டும் தீரலைங்க, சுற்றி சுற்றி கடனாகவே இருக்குதுங்க அப்படின்னு புலம்பிட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாம் மாறுதுங்க. கடன் அடைஞ்சிரும், பொருளாதார வரவு இருக்குது, சரியான வழிவகை இருக்குது. இப்போ மட்டும் நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதை அடைச்சிடலாம். காலம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா ஒரே நாளில் நீங்கள் ஒரு கோடி ரூபாய் வாங்கியிருக்க மாட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தானே பணத்தை வாங்கியிருப்பீங்க. அதே போல் ஒரே நாளில் ஒரு கோடி ரூபாய் அடைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ண முடியும். அதனால் காலத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காலத்தை நிதானமாக பயன்படுத்தி அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையில் மாற்று தான் ஏற்பட்டுருங்க உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது ஏதோ ஒரு சில இடத்துல உங்களோட திருமண வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி அமைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சுய ஜாதகத்தை பாருங்கள். சரியான அமைப்பில் குரு பலன் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னும் பொழுது துணிந்து இறங்கி திருமணம் செய்யலாம், வெற்றி அடைஞ்சிடலாம். ஆனால் திருமணத்தில் கொஞ்சம் சின்னதாக சறுக்கல்னாலும் காலத்துக்கும் அது மன சங்கடத்தை ஏற்படுத்திடும். அதனால் பார்த்து நிதானமாக செய்ய வேண்டிய ஒன்று மட்டும்தான் திருமணம் மட்டும்தாங்க நான் சொல்லுவேன். மீதி எதுவாக இருந்தாலும் கிடைச்சிருங்க. தொழில் போச்சா திருப்பி புது தொழில் ஆரம்பிக்கலாம், பணம் போச்சா எப்படியோ சம்பாதிக்கலாம். காலம் வேணால் கொஞ்சம் காலம் எடுக்கும், ஆனால் நிச்சயமாக வந்துடும். ஆனால் திருமண பந்தன்றது நம்ம வாழ்க்கையை பாதி வந்து அது எடுத்துரும். சரியாக அமைஞ்சிட்டுனா பாதி இன்னும் பாதி நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் வாழ்க்கை.
அதனால் திருமணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படுது, கணவன் மனைவி ஒத்துமை ஏற்படும், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மாதிரியான சந்தோஷ அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல ஆலோசனை கொடுக்குறாருங்க. தெளிவாக இருப்பீங்க. இப்போ எதை செய்தாலும் தீர்க்கமாக யோசித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ண மாட்டீங்க. வாரி வாரி வழங்கினவங்க கூட இப்போ யோசிப்பீங்க. எத்தனையோ இடத்தில் எவ்வளவோ எல்லாருக்கும் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் சிந்திச்சு நமக்கு வேணும், இதுவும் நமக்கு பயன்படும், எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம நிர்கதியாக நிற்க முடியாது, ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்ற புத்தியெல்லாம் உங்களுக்கு யோசனையாக வரும். இப்போ நீங்கள் தெளிவாக புதன் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாருன்னு அர்த்தம். அப்போ சுதாரிச்சுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் சரியான அமைப்புக்கு வரீங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரளவுக்கு கூட இல்லைங்க, சுமாரான பலனே இல்லாமல் இருக்குது, பலன் சரியில்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. வண்டி எடுக்கும்போது பிரேக்லாம் சரியாக இருக்கா, காற்று இருக்கான்னு பார்த்துட்டு எடுங்க. பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா போலீஸ் வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. யாரோ செய்த தவறுக்கு நீங்களாம் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக பார்த்துக்கோங்க, எந்த விதத்திலும் அலட்சியம் வேண்டாம். இதெல்லாம் நிதானமாக போகிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் இடம் வாங்க போகிறேன் அப்படிங்கிறவங்க இப்போ வாங்காதீங்க. ஏற்கனவே நான் கொடுத்துட்டேங்க, பணம்லாம் அட்வான்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா அவங்களாம் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருங்க, சரியாயிடும். ஏன்னா அதெல்லாம் ஏற்கனவே எடுத்த முடிவு. இன்றைக்கு இப்போ எடுக்கிற முடிவுக்கு தான் நமக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும், செவ்வாய் நல்லா இருந்திருக்கும், அதனால் சரியான அமைப்பில் வந்துடும். இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது ரொம்ப நாள் இழுக்கும், இல்லை அது சரியான வழிக்கு வராமல் உங்களுக்கு வீண் விரயத்தை ஏற்படுத்தும். அதனால் பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. செவ்வாய் சரியில்லாத பொழுது பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காமல் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அடுத்தது சுக்கிரன் திடீர் பணவரவு கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்க கூட ஒரு நாள் கோடீஸ்வரனா தெரியும். அது காரணம் என்னென்னா திடீர் யோகம் வர்றது தான். இதையெல்லாம் சுக்கிரன் கொடுக்குறது. சுக்கிரனும் ராகுவும் மட்டும் ஒருத்தவங்களுக்கு சரியான அமைப்பை கொடுத்துச்சுன்னா ஒன்றும் இல்லாதவங்க கூட ஓஹோன்னு இருப்பாங்க. இதுதான் நியதி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, திடீர் பண வரவு இருக்குது, சரியான அமைப்பு இருக்குது, மாற்றம் வரும், நிச்சயமாக முன்னேறிடலாம், பயப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் இதெல்லாம் இந்த காலகட்டம்லாம் நமக்கு கிடைக்காதான் நிறைய பேர் ஏங்குவாங்க. அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சந்தோஷமாக அதை வழிவகை செய்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. சந்திரன் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா மனசுக்குள்ளே எப்பயும் ஏதோ ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
மனசுக்குள்ளே ச ஒரு சங்கடம், பார்க்கக்கூடாதவங்களாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏதோ நினப்பு சரியில்லாமல் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களால் செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு அறிவு சொன்னாலும் உங்கள் மனசு செஞ்சு முடிச்சிடலான்னு அதில் ஈடுபட வைக்கும். இதனால் நிறைய பொருள் விரயம், மனசு கஷ்டம், தேவையில்லாத நேரம் செலவிடுதல் இதெல்லாம் ஏற்படும். அதனால் சங்கடங்கள் வராமல் பார்த்துக்கணும். சந்திரன் சரியில்லையா, கொஞ்சம் எல்லாத்துக்கும் அமைதி இருக்கணும். தியானம் பண்ணுங்க, நிறைய தியானம் பண்ணுங்க. மனசை போட்டு கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிறது அது ஒன்று தான். இறைவன் மீது நம்பிக்கை வைத்துட்டு தியானம் அதிகமாக பண்ணுங்க. சித்தர்கள் கோவிலுக்கு நிறைய போயிட்டு வாங்க. பௌர்ணமி தினத்தன்று அம்மன் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்துருங்க. அதனால சில இடங்களில் நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அம்மனுக்கு அதே போல் மஞ்சள் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அது சாதாரண மஞ்சள் இல்லை, கொம்பு மஞ்சளாக இருந்து அரைச்சி அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்தா சிறப்பு. அது இன்னும் மேலே சிறப்பாக உங்களுக்கு இருக்கணும்னா கஸ்தூரி மஞ்சள் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி கையால் அரைச்சாலும் சரி, இல்லை நல்லா ஊற வச்சு அம்மியில் அரைச்சி இல்லை மிக்சியில் அரைச்சி ஏதோ ஒரு விதத்தில் அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீந்துரும். மஞ்சள் அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு பலன் இருக்குதுங்க. பவர்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். எனக்கு இதை நான் எனக்கு வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு நாள் அது ஜெயமாகவும் இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த சந்திரன் சரியில்லாதவங்களாம் இதை மாதிரி பண்ணலாம். மன சந்தோஷம் கிடைக்கும். அன்றைய தினம் உங்களுக்கு ஒரு புத்துணர்வு இருக்கும். அது ஒரு பெரிய நெகிழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் இயல்பான ஒன்றாக வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தை பார்த்துக்கணும். தேய்பிறை சந்திராஷ்டமம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்னதான் பொறுமையாக இருந்தாலும் என்னதான் அமைதியாக இருந்தாலும் உங்களை போட்டு பாடாக படுத்திடும். அன்றைய தினத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் கையாண்டாகணும், வேறு வழி கிடையாது. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை மட்டும் செஞ்சிட்ருங்க. புதிய முயற்சி, புதுசாக பேச்சுவார்த்தை, திருமணம் வச்சுக்கிறது, அன்றைய தினம் நல்ல விசேஷங்கள் வச்சுக்கிறது, அதெல்லாம் தவிர்த்துருங்க. மற்ற நாளை பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த தினத்தை தவிர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை தீந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால இப்போ சந்திரன் சரியில்லாததும் சந்திராஷ்டமத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டா போதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. பலன் சுமாராக தான் கொடுக்குறாரு. பொருளாதார வரவு கொடுக்குறாரு, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் சொந்த பந்த உறவுகளால் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் வீணா வம்பு வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்களை போட்டு பாடாப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, அதெல்லாம் கொஞ்சம் சகிச்சுக்கோங்க. இல்லை அதற்கு ஏற்றாற் போல் நெளிவு சுழிவுடன் நடந்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லைன்னா வலிகள் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஏன் தேவையில்லாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணித்தான் ஆகணும். விட்டு கொடுத்து போயிடுங்க. நியாயம் தர்மம்னு சொல்லிட்டு பண்ணுறது தப்பு தப்புன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க திரும்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டுடுங்க, போயிட்டு போகிறாங்க. நமக்கு நிம்மதி தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா ஒரு சில இடத்துல அமைதியாக போடுறது நல்லது. அந்த சொந்தக்காரங்களை கொஞ்சம் எடைய வச்சுக்கிறது நல்லது. அவங்க எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அதன்படி செயல்படாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். பொருளாதாரம்லாம் நல்லா இருக்குது சனி பகவானால். தேக ஆரோக்கியம் ஏற்படும். மனசுக்குள்ளதான் சங்கடம் வரும்பொழுது தேகத்துக்குள்ளே ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருக்கா மாதிரி தோணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரர்களின் துணைகள் என்ன பண்ணுவாங்க, சிம்ம ராசிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னடா இது, என் பொண்டாட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கே, அதுவும் நானும் பார்க்குறேன், சரி சரியாயிடும் அவளே சரி பண்ணிக்குவான்னு பார்க்குறேன், ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்க. அதே போல தான் என்ன என் வீட்டுக்காரர் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நின்று இவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களும் அடங்கிடுவாங்க. இதையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. இதெல்லாம் சிறப்புங்க. இதுக்கெல்லாம் ஒரு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வரும். அதுவும் நமக்கு கூட இருக்கிறவங்க வர்றது இன்னும் நமக்கு பலம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாங்க. ராகுவால் பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்குது, வேலை சுமையும் இருக்குது. எவ்வளோ வேலையும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், அதற்கு தகுந்த பண வரவும் இருக்குது. பணம்லாம் கிடைக்குது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட உழைப்புக்கேற்ற பணம் கிடைக்குது. உழைக்க வைக்கிறார், அதிகமாக உழைக்கவும் வைப்பார், பணமும் வருது. விரயம் இல்லாத பணம், செலவு இல்லாத பணம். உங்களுக்கானதை நீங்கள் தான் இப்போ பண்ணிக்கணும். அவர் எதுவும் உங்களுக்கு பண்ணலை, தொல்லை பண்ணலை. மனசுக்குள்ள ஒரு வைராகியத்தை கொடுக்குறார். எல்லார் முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறார். எதை செய்தால் எதை ப பண்ணால் சரியாகுன்ற இடத்துக்கு அவர் கொண்டுட்டு வந்து விட்டுருவார். தீர்க்கமாக நிற்பீங்க, கலக்கம் இல்லாமல் நிற்பீங்க. இதையெல்லாம் ராகு பகவான் உங்களுக்கு செய்கிறாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேது. கேது என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு இந்த தொல்லை பண்ணுறவங்களாம் வராங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் ஓரளவுக்கு அடக்க முயற்சி பண்ணுறார், அடக்குறார். ஆனால் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியே போயிடுங்க. நீங்கள் எகிரி எகிரி நிற்கும் பொழுது கேது என்னதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அங்கே பலிக்காது. அதனால் நீங்களும் கொஞ்சம் கேது பகவானுக்கு தகுந்தா போல் இருங்க. உங்களை தொல்லை பண்ணுறாங்களா அந்த இடத்த விட்டு நகர முயற்சி பண்ணுங்கள். இல்லை வேறு யாரையாவது வச்சு பேச முயற்சி பண்ணுங்கள். நேரடியாக மோதலுக்கு செல்லாமல் தவிர்த்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க, கணவனாக இருந்தால் மனைவிக்கு போங்க, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு போங்க, அப்பா அம்மா போகலாம், மாமனார் மாமியார் போகலாம். மீதி யாரையும் அனுமதிக்காதீங்க. எல்லாருமே உங்களுக்கே திருப்பி விட்டு வந்துடுவாங்க. அதனால் இவங்களை மட்டும் அனுப்புங்க, பிரச்சனையை சரி பண்ணிவிட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட அனுசரணையாக இருந்தாகணும். உங்கள் குடும்பத்துக்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் பண்ணு, எனக்கு தெரியல, இவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு சொன்னாலே அவங்களாம் போய் சப்போர்ட் பண்ணிவிடுவாங்க உங்களுக்கு.
அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் பிரச்சனை என்னன்னு குடும்பத்தில் உட்காந்து பேசுங்க. பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துருவாங்க. கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்கும் பொழுது நிறைய மாறுதல் ஏற்படுது, இறையாண்மை நம்பிக்கை ஏற்படுது, நிறைய கோவிலுகளுக்கு போகலான்னு தோணும், எண்ணம் வரும். இப்போ ஒரு எதையோ தேட ஆரம்பிப்பீங்க, இறைவனை எங்கே இருக்கிறான்னு தேடுவீங்க. உங்கள் மனசுல தான் இருக்கிறாரு, இருந்தாலும் சிலது நீங்கள் வந்து கோவிலுக்கு போகணும், கடவுளே என்னை வந்து அந்த கோவிலுக்கு போகணும் இந்த கோவிலுக்கு போகணுன்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். இறை சிந்தனை அதிகமாக இருக்கும், கம்பீரமாக இருப்பீங்க, ஒரு தேஜஸாக இருப்பீங்க. இதையெல்லாம் கேது பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. நீங்கள் பயன்படுத்தும் விதம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்லதாக மா மாறுது. இதுக்கு மேலே நீங்கள் செயல்படும் விதம் தான் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து அனைத்து நல்லதுகளையும் கொடுத்துட்ருக்காருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.